வளர்ப்பு பூனை கீறியதில் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு உரிமையாளர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய நாட்டைச் சேர்ந்தவர் டிமிட்ரி யுகின் நடாலியா தம்பதியினர். ஐம்பத்தி ஐந்து வயதாகும் டிமிட்ரி பூனையை செல்லமாக பிராணியாக வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் பூனை காணாமல் போயுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் பூனையை தேடி அலைந்துள்ளார். ஒரு வழியாக அருகில் உள்ள தெருவில் இருந்து கண்டெடுத்தார். இதனையடுத்து உடனடியாக வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது ஸ்கோபியா பூனை எதிர்பாராத விதமாக அவரின் உடலில் நகத்தால் கீறியது. இவருக்கு ஏற்கனவே நீரிழிவு நோய் மற்றும் ரத்தம் உறைவு சீராக இல்லாத பிரச்சனை இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பூனையின் கால் பகுதியில் நரம்பு கிழிந்து இரத்தப்போக்கு அதிக அளவில் வெளியேறி நிலைமை மிகவும் சிக்கலாக மாறியது. இதனைத் தொடர்ந்து உதவிக்கு தனது நண்பரை அழைக்கவே அவர் முதலுதவி செய்துள்ளார். இருப்பினும் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனையடுத்து மருத்துவ குழுவுக்கு தகவல் அறிந்து வீட்டிற்கு வந்து பார்த்தபோது அவர் உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.